Hi friends, hi friends, நீ காலையிலே எழுந்துச்சி வாசலில் கோலம் போட்டாச்சு. எங்கன்னா நிலப்படிக்கிட்டே, ஏன்னா நம்ம வெளியில் கோலம் போட்டால் அது மழையில் கரைஞ்சிடுச்சு. வாசப்படிக்கு நிலப்படியெல்லாம் கழுவிட்டு சுத்தமாக மஞ்சள்லாம் தடவி கோலம் போட்டு பொட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாமிக்கும் படையல் போட்டாச்சு. அந்த படையல் உங்களுக்கு வீடியோ போடலான்ட்டு. அப்புறம் பாயசம், சாமிக்கு தண்ணி, அப்புறம் ஸ்வீட்டு, அதிரசம் சுட்டோம், முறுக்கு, சுழியம், வடை, அப்புறம் இட்லி, சாம்பார், காரத்துவையல், அவ்வளோதான். அது ஏன்னா எங்கள் வீட்டில் காரத்துவையல் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சாமிக்கு படையல் போட்டாச்சு. அங்கேயே ட்ரெஸ் எல்லாம் வச்சு இது குங்குமம் சி சாரி மஞ்சள் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு பக்கம் இங்கே தான் ஃபுல் சாமியும் வச்சுருப்பேன். அங்கே ஒரு சாமி வச்சுருப்பேன். அங்கே ஃபுல்லாகவே எல்லாருமே இருப்பாங்க. எல்லாருமே வச்சு சாமி கும்பிட்றது. இந்த இடத்துலையும் ஒரு படையல். இங்கே எவ்வளோ ட்ரெஸ் அப்படின்னு பார்த்துக்கோங்க. பாப்பாவுக்கு ஒரு கெவுனு, பையனுக்கு ஒரு ஷர்ட்டை பேண்ட்டு, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மூணு சேரீ. ஆடிக்கு படைக்கணும்னு எடுத்தேன், கொஞ்சம் படைக்க முடியாத சூழ்நிலை ஆகிடுச்சு. அதனால் எல்லாமே மூணுமே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. எங்கள் வீட்டுக்காரருக்கு ரெண்டு ஷர்ட்டு, ஏன்னா பாப்பாவுக்கு ரெண்டு, பையனுக்கும் ரெண்டு தான். அதை எடுத்து பர்த்டே வரப்போகுது, அதனால் அந்த ட்ரெஸ் தனியாக எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி தீபாவளி எங்களுக்கு சிறப்பாக சூப்பராகவே போணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து தரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.